ஒரு பாட்டில் தண்ணீரோட விலை ஒன்று புள்ளி பதினாறு லட்சம்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? இந்த நம்ம அவ அவசிய தேவைகளில் ஒன்று தண்ணீர், குடிநீர். இந்த தண்ணீரோட விலை வந்து ஒரு புள்ளி பதினாறு லட்சம். எங்கன்னா ஜப்பான் நாட்டில் தயார் ஜப்பான் நாட்டில் தயாரிக்கப்படுற பிலிகோ ஜுவல்லரி வாட்டர். இது வந்து உலை உயர் விலை உயர்ந்த பாட்டில் குடிநீராக கருதப்படுது. இது வந்து இதனுடைய லிட்டர் விலை வந்து ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு டாலர். இந்திய மதிப்பில் உத்தேசமாக ஒன் ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் ரூபாய். அப்படி என்னப்பா இந்த குடிநீரில் விசேஷம்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ரொம்ப ரொம்ப தூய்மையானது அப்படின்றதையும் தாண்டி ரொம்ப ஆடம்பரமான பாட்டிலில் நிரப்பப்பட்டு வருமா. இந்த பாட்டிலோட விலை உயர்ந்த ஸ்வரஸ்கி கற்களால் ஆபரணம் போல் வடிவமைக்கப்பட்டிருக்கும். தங்க அலங்காரம் மற்றும் சிக்கலான வடிவமைப்பு கொண்ட உன்னிப்பாக கவனத்துடன் செய்யப்பட்ட கைவினை பொருளாக இந்த பாட்டில் வந்து உருவாக்கப்படுது. இது நிரப்பப்படக்கூடிய நீர் வந்து ஜப்பானின் கோபேயில் உள்ள இயற்கை நீரூற்றில் இருந்து பெறப்படுது. தண் பெறப்படுறதுனால இந்த தண்ணீர் வந்து உயர்தரமானதாகவும் கருதப்படுது. ஆடம்பரத்தை விரும்புவோரையும் இந்த ஆடம்பர பாட்டில் வந்து கவர்ந்து இழுக்கக்கூடியதாக.